Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PLRAJ அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
உலக சாதனை படைத்த உடன்பிறப்புகள். இந்தியாவின் 84வது கிராண்ட்மாஸ்டர் ஆகியிருக்கார் தமிழக செஸ் வீராங்கனை ஆர். வைஷாலி. வைஷாலி இந்தியாவின் மூணாவது, தமிழகத்தின் முதல் பெண் கிராண்ட்மாஸ்டர் ஆகியிருக்கிறார். இந்தியாவின் முதலிரு பெண் கிராண்ட்மாஸ்டர்கள் குனேரு ஹம்பி, டி. ஹரிகா ஆவர். ஏற்கனவே அவரது சகோதரர் பிரக்ஞானந்தா கிராண்ட்மாஸ்டராக இருப்பதால் தற்போது உலக அளவில் கிராண்ட்மாஸ்டர்களாக இருக்கும் முதல் சகோதர சகோதரி என்ற சாதனை பிரக்ஞானந்தா வைஷாலி எட்டியுள்ளனர். பிரக்ஞானந்தா 2018இல் தனது 12வது வயதில் கிராண்ட்மாஸ்டர் ஆகியது நினைவு கூரத்தக்கது. முன்னதாக கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டிக்கு தகுதி பெற்ற முதல் சகோதர சகோதரி என்ற பெருமையும் அவர்கள் சமீபத்தில் பெற்றது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.